ஹார்ட் அட்டாக், இதய தசை இறப்பு. இந்த இதய கோளாறு மா மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து பல, அதாவது முன்னோ முன்ன காலத்தில் வந்து வயசானவங்க இறந்து போயிடுவாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டான காலகட்டங்களில் பார்த்தோம்னா முப்பது வயசு, நாற்பது வயசு இளம் இளம் மரணங்கள் தான் வந்து நிறையா நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாரடைப்பு வருவதற்கான காரணங்கள் என்னென்ன மற்றும் அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அரிய வகை பொக்கிஷம் தான் நம்மளோட உடம்புங்க. அந்த உடம்புல பல வகையான உறுப்புகள் நமக்காக வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுல மிகவும் ஒரு முக்கியமான உறுப்பு தான் இந்த இதயம். இந்த இதயத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் கூட நிற்காம தொடர்ந்து சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதை விரி தொடர்ந்து சுருங்கி விரியறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் உள்ள மற்ற பொருள்களுக்கு இந்த ரத்தத்தை வந்து கொண்டு போய் சேர்க்குது. ரத்தத்தை மட்டும் இல்லை, ரத்தத்தின் மூலமாக உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் சத்தையும் வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. அப்படி கொண்டு போறது நின்று போயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து மரணம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சிம்பிளா சொல்றோம். இந்த இதயம் அப்படிங்கிறது வந்து ஒரு தசையால் செய்யப்பட்ட ஒரு பை தான் இந்த இதயம் சொல்றோம். இந்த தசை பை என்ன செய்யுது அப்படின்னா, நாம் த அதாவது கெட்ட ரத்தம் உள்ள போய் அதை வந்து நல்ல ரத்தமா வெளியே கொண்டு வருதுங்க. அதாவது தமனி சிரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி இந்த ரத்தத்தை பல்வேறு உறுப்புகளுக்கு ஆக்சிஜனோட சத்தா வந்து கொண்டு போய் சேர்க்குது. இதுதான் இந்த இதயத்தோட ஆஹ், ஒரு ஒரு தலையாய வேலையா வந்து இருக்கு.